அக்கா இனிமே வரமாட்டேன் அப்படியா? ஏன் முருகேசன் தம்பி? நான் கதை சொல்றேன் பாசம் சொல்லுங்க கிஷோர் அண்ணா சொல்லுங்க. ம், கார் நீ ஏறுவதும் அழகா தெரியுதுமா, சூப்பர். ஓ நல்லா இருந்துச்சு அந்த வீடியோ, நானும் பார்த்தேன், ரொம்ப நல்லா எடுத்திருந்தா பாப்பா. சரிண்ணா சரிண்ணா, நல்லா இருந்துச்சு. காரும் ப்ளூ கலர்ல இருந்துச்சு பாத்தியா? இருபத்தி அது பாலானோட பாலானோட கார் தான் அது. இருபத்தி ஒன்பது லைக் போட்டேன். அஜய் கோகுல் சகோ சொல்லியிருக்காங்க, அதுவும் முறை வணக்கம் சொல்லியிருக்காங்க. லைக் நான் வந்து நான் பேசும்போது இந்த இந்த பக்கத்து உள்ள இந்த கன்னத்தை வந்து உள்ளுக்குள்ள வந்து கடிச்சிட்டேன். அது கிட்டத்தட்ட ஒரு வாரமா வந்து ஆறவே மாட்டேங்குது. அது பேச பேச கடிபட்டுட்டே இருக்கு, வலிக்கிறது ரொம்ப. அதனால பேச முடியல, திக்கி திக்கி பேசி வருது, பேச்சு வருது. இனிய இரு வணக்கம். live இல் உள்ள live இல் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் த தயார் மதியம் என்ன சொல்லியிருக்காங்க. வலிக்குது எனக்கு பேச முடியல. புடவை நல்லா இருக்கு, அழகா இருக்கீங்க அக்கா. மிக்க சந்தோஷம் உமா தங்கம், மிக்க நன்றிடி சாமி. வாருங்கள் பாலு அண்ணா வணக்கம். அன்பு தங்கமே இரு வணக்கம். என்னுடைய பெயரை சொல்லி கொண்டிருக்கிறீர்கள், பாலு என்கின்ற பெயரில் வேறு நபர்கள் இருக்கின்றார்களா? இல்ல பாலு அண்ணா, பாலா அண்ணன் இருக்காங்க, பாலு அண்ணன் இல்ல. வாருங்கள் பாலா பாலு அண்ணா வணக்கம். பாசமலரே பாசமலரே ஜெயா தங்கச்சி வந்தார்களா? நான் கேட்டதாக சொன்னீர்களா? என்ன சொன்னார்கள்? ஜெயா வரல அண்ணா, ஜெயா வரல கிஷோர் அண்ணா. அன்பு உறவுகளே எல்லாரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமா, ஐம்பது நபர்கள் இருந்தால் தான் நான் live போட முடியும். ஆமா உறவுகளே, ஆஹ் தயவுசெய்து வந்துட்டு ஆஹ் நாடக மீடியா அண்ணனோட வந்து பழைய ஐடி வந்துட்டு வார்னிங் கொடுத்துட்டாங்க. நிறைய வந்துட்டு காப் இந்த இது காப்பிரைட் கொடுத்துருக்காங்க. அந்த சேனல் வர்றதுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு நாளைக்கு மேலே ஆகும். அதுவும் வந்துட்டு காப்பிரைட் வந்து அந்த இது கிளியர் ஆனால் மட்டும்தான் வரும். அதனால வந்து அண்ணன் வந்து புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கு, நாடக மீடியா அப்படின்னு சொல்லிட்டு. அன்பு உறவுகளை எல்லாரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐம்பது நபர்கள் இருந்தால் தான் நான் live போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாலானை கேட்டிருக்காங்க. நானும் அப்படிதான் கேட்டு கேட்குறேன். நாடக மீடியா அப்படிங்கிறது வந்து அது வந்து என்னோட அண்ணன் தான். அண்ணனோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாருமே, சரியா? தயவு செய்து அண்ணனோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ணன் live போடும்போது அண்ணனுக்கு வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? ம் இது வந்து ஹர்னிமாவோட ஒரு வேண்டுகோள். வணக்கம் கே ஆர் சகோ, கலையரசமா சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க மேடம். என்ன ராஜாமா சொல்லுங்க மேடம் சொல்லிட்டீங்க, என்னாச்சு? கோவமா கோவமாயிடுச்சா? என்னாச்சு ராஜாமா?
நீங்களும் படிச்சிருவீங்க.
நாகராஜ ராஜா சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. தீன தயாளன் அண்ணா தகவல் தீன தயாளன் யாது முறைன்னு சொல்லியிருக்காங்க. காயத்ரி தங்கப்பிள்ள ஹாய் அக்கா. வாங்க காயத்ரி வணக்கம். சாப்பிட்டேன் தம் தங்கமணி, சாப்பிட்டியா சாமி? ஹாய்மா வாருங்கள். வணக்கம் வணக்கம் அருண்மா. பொன்ராஜ் அண்ணா பாசம குடும்பம் அனைவருக்கும் இனிய வணக்கம். இனிய வணக்கம். பால சுகோ காயத்ரி சுகோ வணக்கம் சொல்லியிருக்கேன். ஹாய்மா வாங்க ராஜீவ் வணக்கம். நான் வந்து இன்னைக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் அவார்ட் போனது யாருக்குமே தெரியாது. யாருமே நிறைய பேர் என்கிட்ட போ அந்த மாதிரி போனோடனே பேசினோம் அவ்வளோதானே தவிர போனோடனே உடனே அவார்ட் கொடுத்துட்டாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட்லேயே இருந்தது போல இருக்கு என்னோடது. உடனே கொடுத்தோடனே உடனே வாங்கிட்டு வந்தோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் தான் நாங்கள் அங்கே இருந்திருப்பேன் நான். மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அவ்வளோதான். உடனே வாங்கிட்டு உடனே கிளம்பிட்டோம். யாருக்கிட்டையும் பேசல, யார்கிட்டையும் ஃபோட்டோ கூட எடுக்கல. ஆஹ் அந்த இதுக்கு போகலாம்னு சொல்லிட்டு போனோம். எனக்கு ரொம்பவே மனசு ரொம்பவே கவலையாக இருந்துச்சு. ஐயோ யாரு கூடயுமே ஃபோட்டோ எடுக்கலையே அப்படின்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. இந்த பிள்ளைங்கனால தான் நம்ம அந்த பட்டர்ஃப்ளை பார்க் போகணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் சீக்கிரமே. பால சுகோ காயத்ரி சுகோ வணக்கம். ரஞ்சி சாரி ரஞ்சீவ் ஹாய்மா வாருங்கள். வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வெண்ணெய் வெண்ணெய் வாங்கி அந்த இடத்துல வைங்கம்மா சரியாயிடும். நான் தினம் தினம் நைட்டு தூங்கும் போதும் சரி காலையிலேயும் சரி மஞ்சத்தூள் உப்பு வச்சு கொப்பளிக்கிற சாமி. அப்படி இருந்தும் அது வந்து வலிக்குது சாமி. உன்னுடைய காருன்னு சொன்னா என்னவாம்? கார் ஓனரே நீ தானா? ஐயோ
அம்மா இதை மாட்டாதான் நான் சொல்லிட்டேன் பாரு நான் வந்து
ஏன் என்னாச்சு? ஏமா
இந்த ஆணி இப்படி வெளியில வந்துருச்சு.
அது சரிடா, நீ இப்ப எதுக்குடா இப்ப சாவி எடுக்கிற?
ஆ, அதுவா ஃபோன் வாங்கிட்டு வரேன்.
சரி பாலண்ணா, அது வந்து என்னோட கார் தான் சரியா? செல்ல நான் ஸ்பேனர் இல்லையா? ஆஹ் அமாடி தங்கம், அமாடி ராஜா தங்கம். ஆஹ் வைரம் சுகோ தமிழ் வணக்கம். யாது முன்னே சொல்லியிருக்காங்க. தங்க பொண்ணு நலமா மிக்க மகிழ்ச்சி மனப்ப மணப்பாறை தாயே மிக்க நன்றி அலாட்டண்ணா. ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. மிக்க நன்றி. வளர்த்துட்டன் வாழ்க. அலாட் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஆர்சிமா உங்கள் சேனல் கிட்ட நாங்கள்.